வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மனம் ஒரு ரங்கராட்டினம், அத்தியாயம் மூன்று. அன்று சனிக்கிழமை. காலையில் ஆரம்பித்த மழை ஓயவே இல்லை. இடையிடையே சுழல் காற்று. இரவு வெகு நேரமாகியும் காருடன் வெளியே சென்ற கணவனை காணவில்லை. இது சுகுணாவுக்கு புதியதொரு அனுபவமில்லை. இருப இருபத்தி ரெண்டு வருஷ மன வாழ்க்கையில் எத்தனையோ இரவு கனவு க கணவனுக்காக அவள் வெகு நேரம் காத்திருந்து பழக்கப்பட்டவள். ஆனாலும் சில புதிய கவலைகள் அவளுக்கு ஏற்பட்டிருந்தன. முன்போல் இல்லாமல் இப்போது சாலைகளில் போக்குவரத்து அதிகமாகி விட்டிருந்தது. பார்ட்டி, டின்னர் என்று முன்போல் கண் விழித்து களியாட்டங்களில் திளைத்து கொண்டிருக்க ராஜாராமுக்கு என்ன இளம் வயதா? கொஞ்சம் காலமாக இரவில் பார்வை கோளாறினால் வண்டியை ஓட்ட சிரமப்படுவது அவளுக்கு தெரிந்த சங்கதிதானே. சனிக்கிழமைகளில் நண்பர்களுடன் சீட்டாடிவிட்டு அதிகம் குடித்து விடுவதும் உண்டே. மழை வேறு ஓயாது கொட்டுகிறதே. அமைதியின்றி அவள் மேலும் கீழும் நடந்து கொண்டிருந்தாள். இரவு பதினோரு மணி அளவில்தான் அம்பாசிடர் தோட்டத்திற்குள் புகுந்தது. அப்பாடா, போன உயிர் திரும்பியது போன்ற நிம்மதியில் பெருமூச்சுடன் வாயிற்கதவை திறந்தாள். அன்று அவள் பயந்தது போல் அவர் குடித்திருக்கவில்லை. கேரேஜில் காரை வைத்து பூட்டிவிட்டு மழையில் நனைந்து கொண்டு விரைவில் வராந்தாவுக்கு வந்தார். தலையெல்லாம் நனைஞ்சு போச்சே, குடை எடுத்துட்டு வர்றதுக்குள்ளே வந்துட்டீங்களே, ஆதங்கப்பட்டாள். கல்கண்டா நான் கரைஞ்சி போக வேடிக்கையாக கேட்டபடி அவள் கன்னத்தை வருடினார் செல்லமாக. அவரது விரல்களிலிருந்து புறப்பட்ட இன்டிமேட் சென்டின் மனம் முகத்தில் மோதிய போது நெஞ்சிலே ஒரு கசப்பு கவ்வியதை உணர்ந்தாள். இதுவரை விட்டிருந்ததாக அவள் எண்ணிய பழக்கம் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது போல. ஆமாம், இப்போது அவள் யார்? பொங்கி எழுந்த புறா பொறாமை உணர்வை அடக்கி கொண்டு அமைதியாக வாழ பழக்கப்பட்டவள் கீழுதட்டை கடித்தபடி தன்னை சமாளித்து கொண்டாள். சாப்பாட்டுக்கு எல்லாம் தயாராக இருக்கு. இத்தனை நாழி கழித்து வரும்போதே நான் சாப்பிட்டுட்டு தான் வருவேன்னு தெரியாதா? இன்னமா நீ பட்டினியாக இருக்க? சேச்சே, முதல்ல போய் சாப்பிடு. இந்த கண் விழிப்பு பட்டினி இதெல்லாம் உனக்கு ஒத்துக்காதே. பரிவுடன் கூறியபடி இடது கைக கையால் அவளை அணைத்து கொண்டு கதவை தாளிட்டு விட்டு உள்ளே நுழைந்தார். என்னிடம் இத்தனை பரிவும் பாசமும் உள்ள மனிதருக்கு ஏன் இந்த அசிங்கமான பலவீனம்? ஈஸ்வரா! ஏக்கத்துடன் எண்ணிய சுகுணாவுக்கு அவரை கட்டி கொண்டு ஓவென்று அழ வேண்டும் போன்ற துக்கம். வயசு குழந்தைகளை வச்சு கொண்டு இன்னுமா இந்த விளையாட்டு கேட்க வேண்டும் போன்ற உள்ள துடிப்பு. பல ஆண்டுகளாக வாயை மூடிக்கொண்டிருந்தவளுக்கு இப்பொழுது மட்டும் திடீரென்று துணிவு எங்கிருந்து வரப்போகிறது?
ஏமா இப்படி உடம்பு நடுங்கிறது? காய்ச்சலா? அன்புடன் அவள் நெற்றியை தொட்டு பார்த்தார். எனக்கு ஒன்றும் இல்லைங்க. முதல்ல நீங்கள் தலையை தொடச்சி கொள்ளுங்க. இப்படியே ஈரத்தோட நின்னா செல்லமாக கடிந்து கொண்டாள். மாடிக்கு போய் ஈர துணியை மாற்றிட்டு தலையை தொடச்சிக்கிறேன். நீ? அவர் முடிக்கும் முன் கேட்டாள். நான் வந்து உதவி செய்யட்டுங்களா? உரத்து சிரித்து விட்டார் ராஜாராம். பச்சை குழந்தையா நான்? என்னை கவனிச்சிக்க என்னால் முடியும். நீ போய் சீக்கிரமே சாப்பிட்டுட்டு வா. பச்சை பிள்ளையாக இருந்தால் தேவலையே, அடித்து உதையா உதைச்சாவது திருத்தலாமே. தனக்குள் நினைத்தபடி அவள் உள்ளே சென்றாள். அவளுக்கு பசிக்கவே இல்லை. மேஜை மீது இருந்த சாப்பாட்டு பாத்திரங்களை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள் வைத்துவிட்டு ஒரு வாய் தண்ணீரை குடித்தாள். மெல்ல மாடி பக்கம் வந்தாள். அவர்கள் அறையில் விளக்கு பளிச்சென்று எரிந்து கொண்டிருந்தது. இரவு உடையில் வாட்ட சாட்டமாக அவர் படுக்கை மீது கிடந்தார். மெட்டியின் மெலிதான ஓசை கேட்டதும் திரும்பினார். சுகுணா, அப்படி உட்கார். காலையிலிருந்து ரெண்டு காலும் குடையுது. எத்தனை நேரம் கழித்து வீட்டுக்கு வந்த போதிலும் அவளிடம் அந்த பணிவிடையை ஏற்காவிடில் அவருக்கு தூக்கம் வருவதில்லை. கால் குடைச்சலுக்கு டாக்டர் ஊசி போட்டுக்க சொன்னாரே, உங்களுக்கு அதுக்கு எங்கே நேரம்? கடிந்து கொண்டு அவர் அருகே படுக்கை விளிம்பில் உட்கார்ந்தபடி கால்களை மெல்ல பிடித்து விட்டாள். பூ போன்ற உன் கையால் தொட்டாலே வலி பஞ்சாய் பறந்து போகுது. ஊசியும் நூலும் எதுக்கு? கொஞ்சியபடி அவளது கன்னத்தை செல்லமாக கிள்ளினார். தவறு செய்துவிட்டோம் என்ற நினைப்பு ஏற்படும் போதெல்லாம் அவருக்கு சுகுணா மீது அன்பு வெள்ளமாக பொங்கி வழிந்துவிடும். ஈடு செய்வது போல் அதிகமான பரிவு காட்டுவதும் வழக்கம். கொஞ்சி கொஞ்சி ஆசாமி குழைந்து போவார். பாதங்களை அவள் மெல்ல பிடித்து விட்ட போது, ஈஸ், அங்கே தொடாதே, வலிக்குது என்று அரற்றியபடி வலது காலை இழுத்து கொண்டார். சுகுணா விடாது கெட்டியாக பிடித்து கொண்டு உற்று பார்த்தாள். எங்கேயோ இடித்து கொண்டு நகம் பெயர்ந்து இரத்த கசிவுடன் வலது பாதத்தின் பெருவிரலில் ஒரு சிறு காயம். குளியல் அறையிலிருந்து பஞ்சு, டெட்டால் இத்தியாதியுடன் ஓடி வந்தாள். ஈர பஞ்சினால் துடைத்து டெட்டாலை துளி தடவி பிளாஸ்டரை உரித்து காயத்தின் மீது இறுக்கமாக சுற்றினாள். டயாபெட்டிஸ் வியாதியால் உங்கள் அப்பா கஷ்டப்பட்டார். அதனாலே நீங்கள் இனி ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிப்பீங்களே. இரத்த பரிசோதனைக்கு இன்னமும் போக மாட்டேங்கிறீங்க. ஆமாம், தெருவில் கொஞ்சம் பார்த்து நடக்கப்படாதா? பரிவுடன் அழைத்து கொண்டாள் அவள். பார்த்து தான் நடக்க முயற்சிக்கிறேன். அப்படியும் தவறு ஏற்பட்டுடுது. இரு இரு பொருள் பட கூறிவிட்டு மெல்ல சிரித்தார்.
அவள் மௌனமாக கைகளை கழுவி துடைத்து கொண்டு வந்தாள். போர்வையை இழுத்து அவர் கழுத்து வரை மூடினாள். சரி, மணி என்ன ஆகிறது தெரியுமா? தூங்க முயற்சி பண்ணுங்க, போதும் பேச்சு. அவள் முடிக்கும் முன் அவர் குபீர் என்று படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்து கொண்டார். நீ இப்போ எப்படி இருக்க தெரியுமா? கேலியாக கேட்ட வண்ணம் அருகில் நெருங்கிய போது தலைமாட்டு தடுப்பின் மீது கடி கடிதங்களுடன் அந்த சினிமா டிக்கெட்டின் பகுதிகளும் காணப்பட்டன. அவர் பார்வையை புரிந்து கொண்டாள் சுகுணா. துணிகளை துவைக்கும் போது உங்க பையில் கிடைச்சதையெல்லாம் கொண்டு வந்து வேலைக்காரி வச்சாள் என்றாள். சற்றென்று அவளது கரத்தை பற்றி தமது கன்னத்தோடு பொருத்தி கொண்டார் அவர். போன வாரம் சினிமாவுக்கு போயிருந்தேன். நல்ல படம். உன்னை கூட அழைச்சிட்டு போயிருக்கணும். எனக்கு தான் இங்கிலீஷ் படங்கள் பிடிக்காதுன்னு தெரியுமே. உங்களுக்கு பிடிச்சதை போய் பார்த்து விட்டு வந்திருக்கிறீங்க. அதனால் என்ன? அவர் மிகவும் குழைந்து போனார். சுகுணா, நீ மட்டும் அமையாது வேறு ஒருத்தி எனக்கு மனைவியா வாச்சிருந்தால் என் வாழ்க்கையில் நிம்மதியே இருந்திருக்காது. கடவுள் அழகை மட்டும் உனக்கு அள்ளி கொடுக்கலை. ம் பொறுமையையும் அல்லவா உன் கணக்கிலே வாரி விட்டிருக்கிறார். கொஞ்சிக் கொண்டே அவளது கூர்முக்கை மெல்ல பிடித்து திருகினார். கையை மெல்ல தட்டிவிட்டாள் அவள். நட்ட நடு ராத்திரியில் எழுந்து உட்கார்ந்து கொண்டு இதெல்லாம் பேசித்தான் ஆகணுமா? படுங்க அதட்டினாள். பளிச்சென்று எரிந்த விளக்கை அணைத்துவிட்டு வீடு விளக்கை பொருத்தினாள். மெல்ல அவரை படுக்கையில் தள்ளி மறுபடியும் போர்வையால் மூடினாள். நட்ட நடு நிசி இல்லை. கணக்குப்படி இப்போ ஞாயிற்றுக்கிழமை விடியற்காலம். ஞாபகம் இல்லையா? இதே தேதியன்று இருபத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முன்னர் தான் இந்த சுகுணாவின் கழுத்திலே தாலி கட்டிய மங்கள நாள். இன்னைக்கு நமது வெட்டிங் ஆனிவர்சரி டே. மறந்து போச்சா? அவள் கையை இறுக்கமாக பற்றி கொண்டார். மறப்பேனா? உங்களுக்கு பிடிச்ச சமையலை செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறேனே. அதனாலே நாளைக்கு நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து குளித்து பூஜையை முடிக்கணும். தொண தொணன்னு பேசாமல் தூங்குங்க. என்னையும் கொஞ்சம் தூங்க விடுங்க. ரொம்ப களைப்பாக இருக்கு. கையை இழுத்து கொண்டு அவள் மெல்ல படுக்கை மீது சாய்ந்து கொண்டாள். சிறிது நேரத்தில் அவரிடமிருந்து லேசான குரட்டை ஒலி எழு எழும்பியது. அவர் உறங்கிவிட்டார். ஆனால் அவளுக்கு தூக்கம் வரவில்லை. இருபத்தி ரெண்டு வருஷங்களை நோக்கி பின்னால் ஓடிய சிந்தனைகளுடன் அவள் புதையுண்டு போனாள். அப்போது அவளுக்கு வயது பதினெட்டு. சேலம் மாவட்டத்து புதிய பாளையத்தில் வாசம். படிப்பு வசதி இல்லாத சின்ன கிராமம். அப்பா ஒரு விவசாயி. பற்றாக்குறையால் தவித்த சாதாரண குடும்பம். அண்ணன் தம்பிகளுக்கு கூட அதிகம் படிக்க வாய்ப்பிருக்கவில்லை. அப்படிப்பட்டதொரு சூழ்நிலை. கைகளில் கண்ணாடி வளையல்கள், கழுத்தில் பாசிமணி மாலை, இடையே கிழிந்த பழைய வாயில் சேலை, அதற்குள்ளே அடைப்பட்ட அழகுடன் கல்யாண வயதில் காத்திருந்தாள் அவள். முறை பையன் மாமன் மகனுக்கு கொடுக்க அப்பா உத்தேசித்திருந்தார். அவனும் ஒரு விவசாயி. கடைசி வரை காப்பாற்றி கஞ்சியாவது ஊத்துவானே என்பது அவர் எண்ணம். அப்போதுதான் அந்த அற்புதமான திருப்பம் ஏற்பட்டது. உறவுக்காரர் ஒருத்தர் வீட்டு கல்யாணத்திற்கு பட்டணத்தை விட்டு அந்த பட்டிக்காட்டுக்கு வந்திருந்தார் ராஜாராம். பந்தலில் ஜாடையாக அவளை பார்த்து திகைத்த போதுதான் தாம் அந்த கல்யாணத்துக்கு வந்தது எத்தனை நல்லதாய் போயிற்று என்று எண்ணிக்கொண்டார். விரும்பியதை அடைந்தே தீருவேன் என்ற வேகம் நிறைந்த வயசு அவருக்கு. பிடிவாதமும் துணிச்சலும் கூட. பணம், பதவி, படிப்பு இவைகளின் பக்க பலம் வேறு. முறை பையன் இருக்கிறானே என்று தயங்கிய அவளது தகப்பனை பல விதத்திலே மயக்கி அடுத்த முகூர்த்தத்திலேயே அவள் கழுத்திலே தாலியை கட்டி அழைத்து கொண்டு வந்து விட்டார். அவள் வந்த வேளை ராஜாராமின் வியாபாரம் மேலும் மேலும் கொழித்து செல்வம் பொங்கி பொழிந்தது. பங்களா, கார்கள், நகைகள், வேலையாட்கள் என்று எதற்குமே குறைவு இல்லாமல் ராணி போன்றதொரு அந்தஸ்து அதிகாரத்தை மருமகளிடம் கொடுத்துவிட்டு ஒதுங்கி கொண்ட நல்லதொரு மாமியார் மாமியார் மணிமணியான குழந்தைகள். பத்து வருஷ காலம் அவளுக்கு வாழ்க்கை ஸ்வர்க்கமாகத்தான் பிரமிப்பை கொடுத்தது. ராஜாராமிடம் எந்த குறையும் இருந்ததாக அவளுக்கு அப்போது தெரியவில்லை. திடீரென்று அந்த உண்மை அவளுக்கு விளங்கிய போது அதிர்ந்து போய்விட்டாள். ஆத்திரமும் பொறாமையும் தாழாமல் வேதனையில் துடிதுடித்து போனாள். உள்ளூர புழுங்கி புழுங்கி வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாது குமைந்தாள். வியாபார சம்பந்தமாக சில நாட்களுக்கு ராஜாராம் கல்கத்தா போயிருந்தார். தினமும் காலை வேளையில் அவளை அங்கிருந்து தொலைபேசியில் அழைத்து விசாரிக்க அவர் தவறியதே இல்லை. குடும்பத்தின் மீது அத்தனை ஒரு ஈடுபாடு. அன்று காலை தொலைபேசி கிணுகிணுத்த போது கை வேலையை போட்டுவிட்டு ஓடி வந்தாள். கல்கத்தாவிலிருந்து அவர் பேசவில்லை. உள்ளூரில் இருந்து வந்த டெலிஃபோன். ஓர் இளம் வயது பையனின் கீச்சுக்குரல் மறுபக்கத்தில் ஒலித்தது. ராஜாராம் அவர்கள் வீடு தானே? சந்தேகத்துடன் கேட்டான் அவன். ஆமாம், என்ன வேணும்? நீ யார்? ஒரு கணம் மறுபக்கத்திலே மௌனம் நிலவியது. நான் சதாசிவம் பேசுகிறேன். அம்மாவை நர்சிங் ஹோமிலே சேர்த்திருக்கிறோம். அவரை வந்து பார்க்க சொல்லணும். அவர் ஊரில் இல்லையே. நாளை அல்லது மறுநாள் வரக்கூடும். ஆமாம், நீங்கெல்லாம் யார்? ஐயாவுக்கு உறவா? பதில் இல்லை. போனை வைத்து விட்டான். யார் இந்த சதாசிவம்? எதற்காக அவள் கணவர் அந்த அம்மாளை போய் போய் பார்க்கணும். குழப்பமாக இருந்தது அவளுக்கு. அந்த பையனின் கோரிக்கை கோபத்தையும் உண்டாக்கியது. அதற்கடுத்து கூர்க்காவையும் தாண்டி கொண்டு அந்த பையன் வாயிலில் வந்து நின்றான். யாரோ சதாசிவமாம் பார்க்க வந்திருக்கிறான் வேலையாள் சொன்னபோது அவள் எரிச்சலுடன் தான் வாசலுக்கு வந்தாள். வராந்தாவில் கிடந்த பிரம்பு நாற்காலியிலிருந்து எழுந்து கை கூப்பிய பதினான்கு வயது சிறுவனை பார்த்தபோது அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அவள் மகன் யுகேந்திரனின் சாயல், ஒளி வீசும் அதே கண்கள், அகலமான அதே நெற்றி, அப்படியே அச்சில் வார்த்தது போல் நின்ற சதாசிவத்தை பார்த்து அவளுக்கு மூச்சு முட்டியது. நெஞ்சு படபடக்க வைத்த விழி வாங்காது சிறிது நேரம் அவனை வியப்புடன் பார்த்தாள். அம்மாவுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியாம போச்சு. நர்சிங் ஹோமிலே சேர்த்துடலாம் சேர்த்துடலாம்னு அவர் தான் சொன்னார். சேர்த்துட்டோம். இப்போ செலவுக்கு பணம் இல்லாம மென்று விழுங்கினான் அவன். கண்களில் நீர் புரண்டது. உதடுகளும் மூக்கும் துடித்தன. அந்த பையனின் துயர முகத்தை காண அவளுக்கு சகிக்கவே இல்லை. தன் பிள்ளை யோகேந்திரன் அழுது கொண்டு கையேந்தி நிற்பது போன்றதொரு பிரமையால் நெஞ்சுருகி போனாள். உள்ளே விரைந்து சென்று பீரோவை திறந்து ஐநூறு ரூபாய் எடுத்து வந்தாள். இதை அவசர செலவுக்கு வச்சுக்கோ, அவர் வரட்டும் சொல்றேன். அவனை விரைவில் அனுப்பி வைத்தாள். விஷயத்தை கேள்விப்பட்ட நோயாளி மாமியார் சினம் தாழாமல் அவள் மேல் சீறி விழுந்தாள். அறிவு கெட்ட பெண்ணே, அத்தனை பணத்தை வாரி அவன்கிட்ட நீ ஏன் கொடுக்கணும்? அந்த சதாசிவம் யாருன்னு தெரிஞ்சா உதவி செஞ்சிருப்பியா? யாரு அத்தை அந்த பையன்? தூர தூரவா? எனக்கு ஒன்றும் உறவில்லை, உன் புருஷனுக்குத்தான் உறவு. ஆஃபீஸிலே டைப் அடிக்க வந்தாள். ஒரே முட்டாக அடிச்சிட்டு போகலாம்னு என் மகனை கையில் போட்டுக்கொண்டு விட்டாள். வேண்டியது கொடுத்தாச்சு, இன்னும் என்ன வேணுமாம்? கிழவி இறைந்தாள். மரமாக செயலற்று போய்விட்டாள் சுகுணா. இத்தனை காலம் இந்த உண்மையை அவள் கணவன் அவளிடம் ஏன் சொல்லவில்லை? மாமியாரும் ஏன் மறைத்து வைத்தார்கள்? ஏன்? ஊரிலிருந்து திரும்பிய கணவனிடம் அவள் என்னவோ கேட்கத்தான் விரும்பினாள். இறைந்து கத்தி ரகளை செய்ய வேண்டும் என்று ஆத்திரத்தில் கொதித்து போனாள். ஆனால் எதுவுமே செய்ய முடியவில்லை. அடுத்த நாள் மாலை ராஜாராம் வீட்டிற்கு வந்தபோது மிகவும் சோர்ந்து காணப்பட்டார். அவளை தன் அறைக்குள் அழைத்து சென்று கதவை தாளிட்டார். ஒரு நாற்காலியில் அவளை உட்கார் உட்கார வற்புறுத்திவிட்டு எதிரே இன்னொரு ஆசனத்தில் தான் அமர்ந்து கொண்டார்.
சதாசிவம் எல்லாம் சொன்னான். இங்கே வரக்கூடாது என்று போட்டிருந்த என் உத்தரவை மீறி அவன் வந்தது பற்றி எனக்கு கோபம்தான். ஆனால் இனி கோபப்பட்டு லாபமில்லை. தனகேசரி இன்று காலையில் காலமாகி விட்டாள். அவள் காரியங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. பெருமூச்செறிந்தார் அவர். எச்சிலை விழுங்கிக் கொண்டு அவள் மௌனமாக இருந்தாள். மார்பு மட்டும் மிக வேகமாக அடித்து கொண்டது. நெஞ்சிலே நெருப்பானதொரு எரிச்சல் உடல் முழுவதும் கிடுகிடுவென்று ஆடியது. தேவையில்லைன்னு தான் இதுவரை உனக்கும் சொல்லலை. தனகேசரி என்னுடைய வைப்பு. என்னிடம் வேலைக்கு வந்தாள். அப்படியே நெருக்கமாக ஒரு பழக்கம் ஏற்பட்டுடுச்சு. என் இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகிவிட்ட அவளை நான் நடுவீதிக்கு விரட்ட முடியாதில்லையா? அதனால்தான் இத்தனை காலமும் காப்பாற்றிட்டு இருந்தேன். துணிவேலம் திரட்டி கொண்டு தான் சுகுணா மெல்ல கேட்டாள். அவங்களையே நீங்க கல்யாணம் பண்ணி கொண்டு இருந்திருக்கலாமே. வீணாக ஒரு பெண்ணுடைய பாவத்தை ஏன் சுமந்தீங்க? அவள் ஏற்கனவே ஒரு துண்டுடன் தொடர்பு கொண்டு கைவிடப்பட்டவள். அப்படிப்பட்டவள் தனக்கு மருமகளாக வருவதை அம்மா ஏற்கவில்லை. தனகேசரியை மறுத்துவிட்டாள். எனக்கு வேற வழி இருக்கவில்லை. காலமுச்சூடும் அவளை காப்பாற்ற ஒப்புக்கொண்டேன். உங்களுக்கு இப்படி ஒரு சின்ன வீடு இருக்கிறது என்பது எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் போயிடுச்சே. தாங்க முடியாமல் சுகுணா விம்மி விட்டாள். ராஜாராம் பதறி போனார். எழுந்து அருகில் வந்து தமது துண்டால் அவள் கண்ணீரை துடைத்தார். நெற்றி கூந்தலை ஒதுக்கினார். அவள் முகத்தை நிமிர்த்தி கண்களை பரிவுடன் பார்த்தார். உன்கிட்டே சொல்லாதது தவறுதான். சொல்லி மனசை புண்படுத்த விரும்பவில்லை. அதுதான் காரணம். சுகுணா, உண்மையை சொல். உனக்கு வாழ்க்கையில் நான் வேற ஏதாவது குறை வச்சிருக்கேனா? துக்கம் அவள் நெஞ்சை அடைத்தது. எந்த குறையும் கிடையாது. எந்த குறையும் கிடையாது. என் குடும்பத்தை கூட நீங்க ஆதரிக்கிறீங்க. இதுக்கு நான் ரொம்ப நன்றியா இருக்க கடமைப்பட்டவ. பேச முடியாது விக்கினாள். இந்த ஒரு தவறை தவிர உண்மையில் அவர் அன்பான கணவராச்சே. அதை அவளால் மறுக்க முடியவில்லை. சுகுணா, தனகேசரி குழந்தைகளுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய நம்ம வக்கீல் கந்தசாமி கிட்டே எல்லாத்தையும் ஒப்படைச்சிருக்கேன். அவர்கள் உன் குழந்தைகளின் வாழ்வில் குறுக்கிட மாட்டார்கள். பயப்படாதே. உங்களை நான் நம்புறேன். அவள் திணறினாள். மெல்ல அழுதாள். பணமும் பதவியும் வந்த புறம் சில பழக்க வழக்கங்களும் எங்கிட்டே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு. அவைகளை நீ பாராட்டாம இருந்தாத்தான் நமக்குள்ளே அமைதியான வாழ்வு இருக்கும். மற்றவங்க கண்ணுக்கு நான் எப்படி தெரிஞ்சாலும் சரி, ஒரு உண்மையை நீ மறக்கவே கூடாது. உன்னை உயிருக்கு மேலே நேசிக்கிறவன் இந்த ராஜாராம், உன் கணவன். எனது மனைவி நீ. சகல உரிமைகளுக்கும் பாத்தியதைப்பட்டவ. எல்லா அதிகாரமும் உன்னுடையது. அதை யாரும் அசைக்க முடியாது. இதை பற்றி இன்னும் நான் விரிவாக பேசணுமா?
சற்று அமர்த்தலாக கேட்டுவிட்டு அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டார். அவர் தோள் மீது தலையை வைத்து கொண்டு விம்மி விம்மி அவள் அழுத போதும் முதுகை தடவி கொடுத்து சொன்ன ஆறுதல் மொழிகள் இப்போதும் அவள் காதுகளில் ஒலிக்கின்றனவே. ஓர் உண்மையை மட்டும் அவள் அப்பொழுதே புரிந்து கொண்டு விட்டிருந்தாள். மென்மையாக அவளிடம் கெஞ்சி பேசக்கூடிய அவர் மிகவும் கடினமாகவும் கண்டிப்பாகவும் நடந்து கொள்ள இயலும் என்பதை முதல் முதலாக உணர்ந்து கொண்டாள். தோட்டத்திலே விளையாடி கொண்டிருந்த குழந்தைகள் மீது அவர் பார்வைப்பட்ட போது பாசத்தின் பிடியில் அவள் குடல் புரண்டு முறுக்கியது. குழந்தைகளுக்காக அவள் மௌனமாக அவரது குறைகளை பாராட்டாமல் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். பின் வேறு என்ன செய்ய முடியும்? அவள் தந்தை முடிவு செய்திருந்தபடி அவளது மாக மாமன் மகளை கட்டி கொண்டிருந்தால் இப்படிப்பட்ட சுகமான வாழ்வு தான் கிடைத்திருக்குமா? அவளது குடும்பம்தான் வறுமையை நின்று நிமிர்ந்திருக்குமா? இத்தனை அழகான இரண்டு பிள்ளைகளுக்கே அவள் தாயாகி விட்டிருப்பாளா? உலகத்தில் இல்லாத கேட்காத அதிசயமா? ராஜாராமிடம் இயற்கையாக இருந்த சில பலவீனங்கள் பணத்தின் பலத்தினால் விரிவாக்கிவிட்டன. அவ்வளவுதான். அதற்காக அவரை அவள் இத்தனை காலத்திற்கு பிறகு வெறுக்கத்தான் முடியுமா? அல்லது ஒதுக்கத்தான் இயலுமா? அவளை பொறுத்தவரை அவர் உணர்விலும் உள்ளத்திலும் ஒன்றாகிவிட்ட கணவன். இந்த மக்கு பெண் திவ்யாவுக்கு அவள் தன் மனதை எப்படித்தான் திறந்து காட்ட முடியும்? இது அவளது வாழ்வின் அந்தரங்கமாயிற்றே. அடுத்தவர்களுக்கு சொல்ல முடியாத ரகசிய வேதனை. ராஜாராம் லேசாக புரண்டு படுத்தார். தூக்கத்திலே ஆழ்ந்து தூக்கத்திலே ஆழ்ந்து கிடந்த அவர் முகத்தை பரிவோடு பார்த்தாள் மனைவி. இருபத்தி ரெண்டு வருஷங்கள் இனிமையானதொரு வாழ்வை தந்தவரை வேர்க்கவா முடியும்? தன் இரண்டு அழகு குழந்தைகளின் தந்தையாகிவிட்ட அவரை நெஞ்சு நின்று நீக்கவா முடியும்? மனம் கரைந்து உருகி போனாள் அவள். கண்களிலிருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் தலையணை மீது உதிர்ந்தது.